என் முதல் கேள்வியாக வந்து என்னென்னா, நேற்று தூத்துக்குடியில் naam tamilar கட்சியில் அவங்களுக்குள்ள உள்ளக பிரச்சனை, அது ஒரு சலசலப்பாவது உடனே இந்த மீடியா எடுத்து லைவ் எல்லாம் பண்ணுறாங்க. குறிப்பாக எந்த மீடியான்னு தெரியும் பண்ணாங்க. அது சம்மந்தமாக Seeman ஒரு பதில் சொல்கிறாரு. சர்வாதிகார முறையில் தான் சில விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும், செய்ய வேண்டியது இருக்குது கட்சியை நடத்தணும்னா அப்படின்னு. அதற்கு இன்னைக்கு திமுகவினுடைய அமைச்சர் ரகுபதி வந்து இந்த சர்வாதிகாரம்லாம் இங்கே ஈடுபடாது, மக்கள் ஏற்க மாட்டாங்க, நிராகரிச்சிருவாங்க காண அப்படியான விடயங்களில் சீமானை வந்து பெயர் சொல்லாமவே சர்வாதிகாரிகளுக்கு இங்கே இடமில்லை, சர்வாதிகாரம் எடுபடாது, இது ஜனநாயகம், மக்கள் ஏற்க மாட்டார்கள்ன்றாங்க. உங்கள் கருத்து என்ன சொல்கிறீங்க இதில்?
அதாவது ஒரு கட்சிக்குள்ள உட்கட்சி பிரச்சனைகள் இல்லை உட்கட்சி விவகாரங்கள் அப்படின்னு இருக்குன்னா, அந்த கட்சி என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்குறது என்னென்னா, ஒரு கட்சிக்குள்ளே அந்த மாதிரி சலசலப்பு இருக்குது அப்படின்னா அந்த கட்சி உயிர்ப்புடன் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம்.
ம்
உயிர்ப்புடன் இருக்கக்கூடிய கட்சியில தான் உங்களுக்கு இந்த மாதிரியான சலசலப்புகள், இந்த மாதிரியான ஒரு எதிர்கருத்துக்கள், இல்லை ஒரு அதிருப்தி, இது வெளிப்படுறது, இதெல்லாமே வரும். அப்படி ஒரு ஒரு சலசலப்பு அந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் நடந்திருக்கலாம். இப்போ நீங்கள் எந்த கட்சியோட கூட்டம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் மாவட்ட செயலாளர் கூட்டமாக இருக்கட்டும், திமுக மாவட்ட செயலாளர் கூட்டமே நடக்கட்டுமே, அதில் சலசலப்புகள் இருக்கும். நம்ம நிறைய பார்த்துருக்கோம், நிறைய வீடியோக்கள்லாம் பார்த்துருக்கோம்.
ஆமாம்,
இப்போ கே என் நேரு கூட்டம் நடத்துகிறாரு, எழுந்து நின்று ஒரு ரெண்டு மூணு ஆட்கள் வந்து அவங்களோட எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீங்கள் எங்களை இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் இந்த கட்சிக்காக நாங்கள் உழைச்சிருக்கோம், எங்களெல்லாம் கண்டுக்காமல் நேத்தி வந்தவங்களுக்குலாம் நீ போஸ்டிங் கொடுத்துட்ட, இப்படின்லாம் வந்து அதிருப்திகள் எழத்தான் செய்யும்.
நிறைய நடந்திருக்கு.
இது இல்லைன்னு யாருமே மறுக்க முடியாது. சொல்கிறாங்கனாலே அவங்க வந்து இது ஏதோ பொய் சொல்கிறாங்கன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ ஒரு கட்சின்னு இருந்தால் அந்த சலசலப்புகள் வரதான் செய்யும். அப்படி வரக்கூடிய சலசலப்பு அதன் அடிப்படையில் சீமான்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. அது அவர் வெளிப்படையாக சொல்கிறாரு. மற்ற கட்சிகள் வெளிப்படையாக சொல்கிறது இல்லை, அவர் வெளிப்படையாக சொல்கிறார். நம்ம இன்னைக்கு ஜனநாயகம்னு சொல்கிற ரகுபதி பேசுகிறாரு, நாங்கள் வந்து ஜனநாயக கோட்பாடுகளின்படி சர்வாதிகாரம்லாம் இங்கே எடுபடாதுன்னு. ஏன் இதே Stalin தானே சொன்னார், நான் சர்வாதிகாரியாக மாறுவேன் அப்படின்னு சொன்னாரே, அன்னைக்கு இவங்களுக்கு எல்லாம் வந்து சரின்னு பட்டுச்சா அது?
என்ன சொன்னார்? ம் சொல்லியிருக்கிறார்.
ஏ ஆமாம், அவர் சொல்லியிருக்காரு. சரி, எந்த அனுபவத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து இன்னைக்கு சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அத்தனை மூத்த எம்எல்ஏக்கள், அது ஐந்து முறை சக்கரபாணிலாம் ஐந்து முறை ஆறு முறை வெற்றி பெற்றவர்.
ம்
எந்த அடிப்படையில் நீங்கள் போய் வணக்கம் வைக்கிறீங்க, போய் காலில் விழுறீங்க Udhayanithi காலில்? யார் Udhayanithi?
துணை முதலமைச்சர்.
அது முதலமைச்சருடைய டிஸ்கிரிப்ஷனில் இன்னைக்கு வந்திருக்காரு.
சரி.
இது என்ன அனுபவம் இருக்குது?
ம் ம்
அப்போது நீங்கள் இது சர்வாதிகாரம் இல்லையா?
ம்
நீங்கள் இப்போ இப்போ அண்ணா காலத்து திமுகவை எடுத்துக்கோங்க. அண்ணா காலத்து திமுகவில் அந்த ஈரோட்டில் நடந்த முதல் மாநாட்டில் அண்ணாதுரை என்ன சொல்கிறார்?
ம்
அவர் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் என்ன சொல்கிறார்?
ம்
தம்பி வா, தலைமை ஏற்கவா அப்படின்னு சொல்லிட்டு நாவலர் நெடுஞ்செழியனை அழைக்கிறார்.
ம்
அழைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ அனைவருக்குமான இயக்கம், அனைவருக்குமான அந்த ஒரு முக்கிய முக்கியத்துவம் வந்து எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் அப்படின்ற அந்த கோட்பாட்டை வந்து உண்மையிலேயே செயல் வடிவம் கொடுத்தவர்னா அவர் அண்ணாதுரை. நீங்கள் அண்ணாதுரையோடைய பெயரில் கட்சியை வச்சுக்கிட்டு
அண்ணாதுரை. சரி. ம் அண்ணாவை சொல்லிக்கிட்டு ம்
அவர் அண்ணாதுரை ஆரம்பித்த கட்சி, அண்ணாதுரை பேரில் கட்சின்னு சொல்ல மாட்டேன், அண்ணாதுரை ஆரம்பித்த கட்சி அப்படின்னு நீங்கள் பெருமை பேசிக்கிட்டு நீங்கள் இன்னைக்கு நடத்துவது என்ன?
ம்
முழுக்க முழுக்க சர்வாதிகாரம் தான்.
இல்லை, என் சர்வாதிகாரம்னு எப்படி நீங்கள் சொல்லிட முடியும்? நான் ஜனநாயகமாக, நான் மக்களுக்கானவர், மக்களோடு இருக்கக்கூடிய கடந்த அறுபது ஆண்டுகளாக அந்த மக்கள்கிட்ட நான் இருக்கிறேன்றார் முதலமைச்சர் Stalin. அவரை போய் எப்படி நீங்கள் இந்த மாதிரி சொல்ல முடியும்?
அதாவது நீங்கள் ஒரு ஒரு பெரிய ஒரு தலைவருடைய மகன் அப்படின்ற ஒரு தகுதி தான் Stalin உக்கு இருந்திருக்கு. அவருடைய ஆரம்பத்திலேருந்து நான் சொல்கிறேன். அதாவது அவர் இளைஞர் அணிக்கு வரும்பொழுது அவர் கொடி பிடித்து நான் வந்து திமுக கொடியை பிடித்து ரோட்டில் நடந்தேன்னு சொல்கிறதுலேருந்து ஆரம்பித்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, அவர் வந்து ஒரு கட்சியுடைய தலைவருடைய மகன்.
ம் ம் ம்
அறுபத்தி ஒம்போதில் இந்த கட்சி கருணாநிதி கைக்கு போகுது.
ம்
Stalin எப்பொழுது வந்திருப்பார்? எனக்கு தெரிந்து அவர் வந்து எழுபதுகளில் எழுபதுகளுடைய இறுதி வாக்கில் தான் அவர் வந்து அவருடைய முக்கியத்துவம்ன்றது வர ஆரம்பிச்சிருக்கும். அதிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்கிறது எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒம்பது, எண்பது இதெல்லாம் Stalin உடைய வருகைன்னு வச்சுக்கிட்டீங்கனாலும், அவருடைய அரசியல் பிரவேசம்னு வச்சுக்கிட்டீங்கனாலும் அது வந்து எதனால் கொடுத்தாங்க?
கட்சியினுடைய இளைஞர் அணி பொறுப்பு அவர்கிட்ட கொடுத்து செய்கிறாங்க. ம்
கருணாநிதியுடைய மகன்.
ம்
அப்போ கருணாநிதியோட மகன் என்கிற அந்த நிழல் என்றைக்குமே அவர் மேலே படர்ந்து தானே இருந்திருக்கும்.
ம்
அவர் அதை விட்டு என்னைக்கு வெளில வந்தார்?
ம்
தன்னிச்சையாக அவர் Stalin செயல்பட்டார்னு ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் காமிக்க முடியுமா?
சரி.
கருணாநிதி முதலமைச்சராக இருந்தபொழுது Stalin மேயராக இருந்தார்.
ம்
கருணாநிதி முதலமைச்சராக இருந்தபொழுது Stalin எம்எல்ஏவாக இருந்தார்.
ம்
கருணாநிதி முதலமைச்சராக இருந்தபொழுது Stalin அமைச்சராக இருந்தார்.
ம்
கருணாநிதி கருணாநிதி சுயநினைவை இழந்ததுக்கு பின்னர் கருணாநிதிக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாத ஒரு சூழல்ல Stalin தன்னைத்தானே செயல் தலைவர் என்று அறிவித்துக் கொண்டார்.
ம் அது வந்து அவர் தான் அறிவிச்சாருங்களா?
கருணாநிதி ஆமா, வேற என்ன பொதுக்குழு செயற்குழு கூட்டி தீர்மானம் நிறைவேற்றி அதுல செயல் தலைவர் இவர் அறிவிச்சு அறிவிக்கப்பட்டார்களா?
கட்சி கட்சி
ஒன்றும் கிடையாது, இல்லையே.
இல்லை, அப்படி செய்யலீங்களா? ஆ கட்சி முடிவெடுத்து தானே அவர் செயல் தலைவராக கொண்டு வருது.
இவங்க எங்க அவங்க பண்ணாங்க? நீங்க கருணாநிதி சுயநினைவுல இல்லை,
ம்
அன்பழகன் ஒப்புக்கு இருக்காரு.
ம்
அன்பழகன்ட்டேருந்து கையெழுத்து வாங்கி மொட்டை கடதாசி மாதிரி கையெழுத்து வாங்கி இவங்க எல்லாம் வச்சுக்கிட்டாங்க லெட்டர் ஹெட்டு.
ம்
லெட்டர் ஹெட்டில் இவங்க இவங்களே செயல் தலைவர்னு அறிவிச்சாங்க. தீர்மானம் போட்டாங்களா? Stalin செயல் தலைவராக அறிவிப்பு அப்படின்ட்டு இப்போ பொதுக்குழு செயற்குழு கூட்டி எல்லா வாக்கெடுப்பு நடத்தி அதில் அவர் அறிவிக்கப்பட்டாரா?
கட்சி பொதுக்குழு முடிவெடுக்கிறது.
ஒன்றும் கிடையாது.
ம்
இப்போ இது சர்வாதிகாரம் இல்லையா?
ம்
கருணாநிதி இறந்ததுக்கப்புறம் தம்பி வா தம்பி வான்னு இந்த டிராமா போட்டு, இந்த துரைமுருகன்லாம் டிராமா போட்டு Stalin வந்து அங்கே அமர்ந்தார்.
ம் அது சர்வாதிகாரன்றீங்க.
இப்போ சர்வாதிகாரம்ல வேற என்ன
ம் ஜனநாயக முறை இல்லைன்றீங்க அங்கே.
என்ன ஜனநாயகம் இருந்திருக்கு இதுல?
ம்
கருணாநிதியாவது அறுபத்தி ஒன்பதுல அண்ணாதுரை இறந்த பொழுது எட்டாவது இடத்துல இருந்த கருணாநிதி அந்த முதன்மை இடத்துக்கு வருவதற்காக ஒரு போட்டி நடைபெற்றது. மதியழகன் போட்டி போட்டார், ந நெடுஞ்செழியன் போட்டி போட்டார், கருணாநிதி போட்டி போட்டார், இவங்க எல்லாரும் சத்தியவாணி முத்தோட போட்டி போட்டாங்க. இவங்க எல்லாருமே போட்டி போட்டு அதில் கருணாநிதி முந்தினார். கருணாநிதிக்கு அந்த ஆதரவு கிடைத்தது. அங்கே எம்ஜிஆர், எஸ் எஸ் ராஜேந்திரன், இந்த மாதிரி
இல்லை, ஒரு காலகட்டத்தில் எம்ஜிஆர் எம்ஜிஆர் அன்னை சத்யவாணி மூர்த்தி எல்லாமே கருணாநிதிக்காக தான் சப்போர்ட் பண்ணாங்க.
அதுதான் எல்லாருமே வந்து நின்று அது ஒரு ஜனநாயக ரீதியாக அவர் வந்தாருன்னு கூட நம்ம சொல்லலாம்.
ம் ம் ம்
அதுலேயே பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு நினைவு இருக்கும், பசுமையாக நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
திமுகவிலே ஜனநாயகம் கேள்விக்குறியாக்கப்பட்டது எப்பொழுது அப்படின்னா இரண்டு இன்ஸ்டன்சஸ் நான் சொல்ல முடியும். ஒன்று வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல சம்பத், அந்த ஈவிகே சம்பத் பிரச்சனை வந்து அறுபது அறுபத்தி ஒன்றில் அந்த ஈவிகே சம்பத் பிரச்சனை வந்த பொழுது அவர் இருந்த பொழுது அண்ணாதுரை செல்கிறார்.
ம் ஈவி கே சம்பத் வந்து உண்ணாவிரதம் இருந்தார். கல
அண்ணாதுரை சென்று அவரை சமாதானப்படுத்த முயற்சிக்கிறார். அப்போ அவர் என்ன சொல்றார்?
ம்
அண்ணாதுரை பெருந்தன்மையுடன் பேசுகிறார். என்ன சொல்றார்?
ம்
நான் காதிலே ஒரு வைரத்தோட்டை அணிந்திருந்தேன்.
ம்
இன்றைக்கு காதில் புண்ணு இருப்பதனால் அந்த வைரத்தோட்டை கழட்டி வைத்திருக்கிறேன்.
ம்
புண் ஆறிய பின்னர் அந்த தோட்டை மீண்டும் மாட்டிக்கொள்வேன் அப்படின்னு சொல்றார்.
ம்
அதாவது வைரத்தோடு என்று யாரை சொல்கிறார்? ஈவி கே சம்பத்தை சொல்கிறார்.
சம்பத்தை சம்பத்தை சொல்கிறது.
காதில் இருந்த புண் என்று யாரை சொல்லியிருப்பார் என்றால் கருணாநிதியை தான் சொல்லியிருப்பார்.
ம்
சரியா? திமுகவை பிடித்த புண் கருணாநிதி.
ம்
கருணாநிதி கும்பலும் அப்படித்தான்.
ம்
அது திமுகவை பிடித்த புண் அப்படின்றது இன்னைக்கு தமிழகத்தை பிடித்த புண்ணாகி விட்டது. இவ்வளவுதான் விஷயமே. நான் இதை பட்டவர்த்தனமா சொல்றேன்.
ம்
இதை சொல்றதுக்கு எனக்கு எந்த விதமான தயக்கமும் கிடையாது.
ம்
அப்போ இங்க சர்வாதிகாரம் எங்கிருந்து ஆரம்பித்தது?
ம்
இவர்களெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தானே ஆரம்பித்தது.
ம்
இன்னைக்கு நீங்க என்ன அடிப்படையில நீங்க Udhayanithi யை முன்னிறுத்துறீங்க? சர்வாதிகாரம் எல்லாம் வேற என்ன? இது ஜனநாயகமா?
ம் இல்லை, Udhayanithi வந்து கட்சி தலைமைக்கு கட்சிக்குள்ள வந்தது, பதவி, இது எல்லாமே சர்வாதிகாரன்றீங்களா?
வேற என்ன நீங்க அடிப்படையில் அவர் வந்தார் சொல்லுங்க.
ம்
ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க. Udhayanithi திமுகவிற்குள் வருவதற்கு என்ன காரணம் சொல்ல முடியும்?
ம்
அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்ன தெரியுமா?
ம்
நான் பிறந்ததிலிருந்து திமுக ரத்தம் என் உடம்பில் ஓடுகிறது.
ம் பல லட்சம் பேருக்கு அந்த மாதிரி ரத்தம் ஓடிட்டு தானே இருக்கு.
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ஓடித்தானே இருக்கு.
ம்
அப்ப அவங்கெல்லாம் தகுதி படைத்தவர்கள் இல்லையா?
ம்
இவர்களுக்கு என்ன சார்? நான் என்ன கேட்குறேன்னா, எனக்கு இந்த இந்த ஸ்டூடியோவை நீங்கள் ரன் பண்ணுறீங்க. நான் ரொம்ப யதார்த்தமாக சாமானிய மக்களுக்கு புரிகிற மாதிரி நான் கேட்குறேன் உங்களை.
ம் ம்
இந்த ஸ்டூடியோவை நீங்கள் ரன் பண்ணுறீங்க, மாதமானால் வாடகை கட்டணும், மின்சார கட்டணம் கட்டணும், சரியா?
ம் ஆமாம், கட்டணும். ஆமாம்,
இதை தவிர்த்து இங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு நீங்கள் சம்பளம் தரணும்.
கட்டாயம்
இதை தவிர்த்து உங்களுடைய வீட்டு செலவுக்கு நீங்கள் பணம் பார்க்கணும்.
பார்த்துக்கணும். ம்
இவ்வளவு இன்கம், இவ்வளவு ப்ரெஷர் உங்களுக்கு இருக்குது.
ம்
இத்தனை வீடியோ ஓடினால் இவ்வளோ உங்களுக்கு வருமானம் வரலாம், வராமலேயும் போகலாம், குறையலாம், வராமல் போகலாம்.
சமயத்தில் குறையுது, சமயத்தில் குறையுது, வராமல் போகுது.
நீங்கள் கடன் வாங்கி ஈடு கட்டணும். இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படிதான்.
நம்ம எல்லாருமே இப்படி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
சரியா? அப்படி இருக்கும்பொழுது ஏன் நிறைய இடங்களுக்கு நான் பெட்ரோல் போட்டு போக முடியாது.
ஆ ம்
ஆயிரம் ரூபாய் ஆகும் காருக்கு ஒரு நாள் போகணும்னா. நிறைய நாள் நான் டூ வீலரில் போய் போன போகிற நிலையில தான் நாங்கள் எல்லாமே இருக்கோம்.
ம்
கண்டிப்பாக நீங்களும் அப்படித்தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே அப்படித்தான்.
எனக்கு கார்லாம் இல்லை, எப்பவுமே டூ வீலர் தான் இருக்குது.
அதுதான் சொல்கிறேன், இப்படி இருக்கோம்.
சிக்கலும் இருந்திருக்கு. ஆமாம்.
இப்போ நான் இந்த மாதிரி இந்த கேள்வியை நான் வந்து பொதுமக்கள்கிட்ட கேட்குறேன்.
ம்
நான் உங்கள் வாயிலாக கேட்குறேன்.
ம்
நான் இதை நான் பல இடங்கள்ல பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்
இது மக்கள் மத்தியில் இதை போய் பசுமரத்தாணி போல அது அடித்திருக்க வேண்டும்ன்றதுனால நான் சொல்கிறேன் உங்களை. நான் கேட்குறேன், அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் அறு அறுபத்தி ஏழுல கருணாநிதி அமைச்சராகிறார்.
ம் ம்.
அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் நீங்க சொல்லுங்க, மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, கருணாநிதி குடும்பத்தில் உழைத்து தன்னுடைய சொந்த திறமையினால் வாழ்க்கையை ஓட்டுகின்ற ஒருவரை காமியுங்கள்.